அனைவருக்கும் வணக்கம். அருமையான தென்னந்தோப்பு பத்து ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா தாராபுரம் டு அலங்கயம் நரிக்கல்பட்டிக்கு பக்கத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் வந்து பத்து ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இதாங்க நம்ம பார்க்க போகிற தோப்பு. எல்லாம் இளம் தென்னை மரம் தாங்க மொத்தமாக இருக்கிறது பூரா. இந்த பூமியில் ரெண்டு கிணறு இருக்குதுங்க. ஒரு கிணறு தனி கிணறுங்க, இன்னொரு கிணறு கூட்டு கிணறுங்க. ரெண்டு சர்வீஸ் இருக்குதுங்க. எல்லா மரமும் காப்புக்கு வர்ற கண்டிஷனில் இருக்குதுங்க. ஒரு நாலு ஏக்கர் மட்டும் காப்பில் இருக்குதுங்க. இந்த பூமி வந்து நரிக்கல்பட்டி ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு முன்னாடி பூரா பிளாட்டு தாங்க போட்டு எல்லாம் சேலாகிட்டு இருக்குதுங்க. இந்த பூமியில் தண்ணி எப்பயுமே குறையாதுங்க. நல்லா தண்ணி உள்ள பூமிங்க. நல்லா ஊரடி தோட்டங்க இது. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குதுங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குதுங்க. பக்கத்துலேயே வீடுகள்லாம் நிறைய இருக்குது. நல்ல ஒரு செம்மண் விவசாய பூமிங்க இது. இது ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி ஆறு லட்சம் சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தையின் மூலம் குறைத்து பேசிக்கலாங்க. தண்ணியெல்லாம் சூப்பராக இருக்குங்க. தண்ணி எப்போயுமே குறையாதுங்க. தென்னை மரமெல்லாம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் மரம் தானுங்க. எல்லாமே காப்புக்கு வந்துடுச்சுங்க. பாலை போட்டிருக்குதுங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமியை பற்றிய தகவல் எதுவும் வேணும்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.